Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. உலகத்திலே முதன் முதல்ல தோன்றிய கோயில் எது தெரியுமா? முதன் முதலில் தோன்றிய சிவன் கோயில் ராமநாதபுரத்தில் உள்ள உத்தரகோசமங்கை கோயில் தான். இங்கே இருக்கிற கோயிலில் இருக்கிற சிவன் தான் முதன் முதல்ல தோன்றினார். ஆதி காலத்தில், அதுவும் நவகிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளது. இதிலிருந்தே இந்த ஆலயம் ரொம்ப பழமையானதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராமாயண காலத்துக்கு முன்பிருந்தே இந்த கோயில் இருந்ததாக கண்டறியப்பட்டிருக்கு. ராவணனுக்கும் அவனோட மனைவி மண்டோதரிக்கும் இங்கே தான் திருமணம் நடந்தது. அதுக்கப்புறம் அவங்க புத்திர பேர் கிடைக்க வேண்டி மண்டோதரி இந்த சிவனை நோக்கி தவம் இருந்தாங்க. அப்போது சிவன் அவளுக்கு புத்திர பேர் அளிப்பதற்காக இலங்கைக்கு எழுந்தருள எண்ணினார். அப்போ தன்னோட அடியவர்கள் ஆயிரம் பேர்கிட்ட, என்னுடைய திருமேனியை ராவணன் தீண்டும் போது இங்குள்ள குளத்தில் அக்னி தோன்றும் அப்படின்னு சொல்லி மறையிறார். அதுக்கப்புறம் இறைவன் வந்து மண்டோதரியின் முன்பாக சிறு குழந்தையாக உருவம் எடுத்து வரமளிக்கிற வரமளிக்கிறார். அப்போது அங்கு வந்த ராவணன் குழந்தையின் அழகை பார்த்து அதனை தன் கைகளால் அள்ளி எடுத்து கொஞ்சி மகிழ்ந்தான். ராவணன் தீண்டியவுடன் உத்தரகோசமங்கை ஆலயத்தில் உள்ள திருக்குளத்தில் அக்னி வளர்ந்தது. சிவனிடம் உபதேசம் பெற்ற அந்த ஆயிரம் பேரும் உடனே அந்த இறைவனோடு அந்த ஆலயத்தில் கலந்து விட்டனர். இதனை அங்குள்ள சகசுர லிங்கத்தில் நாம் காணலாம். திருக்கோவில் குளத்தில் கரையில் வேதாகம சுவடிகளுடன் தனி சன்னதியில் மாணிக்கவாசகர் வீற்றிருக்கிறார். இந்த ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கும் இறைவன் பெயர் மங்களநாதர், இறைவி பெயர் மங்களநாயகி. எல்லா தலங்களிலும் இறைவனும் இறைவியும் சமேதரமாக இருப்பார்கள். ஆனால் இங்கு இருவருக்கும் தனித்தனி சன்னதியும் தனித்தனி விமானமும் ராஜகோபுரமும் உள்ளது. மங்களநாதர் என்ற திருப்பெயரானது இறைவன் தனக்குத்தானே சூட்டிக்கொண்ட பெயராகும். ராவணனுக்கு மங்களநான் அணிவிக்கும் பாக்கியத்தை இத்தலத்தில் இருந்தே அருள்பாலித்தமையால் இறைவன் மங்களநாதர் ஆனார். முற்காலத்தில் இந்த பகுதி இலந்தை மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. ஆலயத்தின் தல விருட்சமும் இலந்தை மரம்தான். இங்குள்ள இலந்தை மரம் பல நூற்றாண்டை கடந்தது என்று கூறுகிறார்கள். இந்த ஆலயம் முற்பிறவி பாவங்கள், சாப விமோசனங்கள், ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை போக்கும் தலமாக விளங்குகிறது. சிவன் கோவில்களிலும் சிவ வழிபாடுகளிலும் சிவபெருமானுக்கு தாழம்பூ படைத்து வழிபாடு நடை நடைபெறுவதில்லை. ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் சிவபெருமானுக்கு தாழம்பூவை கொண்டு பூஜிக்கப்படுகிறது. ஒரு முறை நான்முகனுக்கும் திருமாலுக்கும் யார் பெரியவர் என்று போட்டி நிலவியது. அப்போது பிரம்மன் முடியை தேடியும் விஷ்ணு அடியை தேடியும் புறப்பட்டனர். அப்போது ஈசனின் முடியிலிருந்து விழுந்த தாழம்பூவை கண்டதாக கூறவே பிரம்மன் ஈசனிடம் வந்து பொய் சாட்சி சொன்னதும் அந்த தாழம்பூதான் என்பதால் தாழம்பூவுக்கு சாபம் கிடைத்தது. ஆனால் அந்த தாழம்பூவும் இறைவனிடம் வந்து தவம் இருந்து பூஜை செய்தது. அதனால் அதனுடைய சாபத்தை நீக்கி இத்தலத்தில் தாழம்பூ பூஜையில் பயன்படுத்தப்படும் என்று அருளியதாக தல வரலாறு கூறுகிறது. இங்குள்ள நடராஜர் திருமேனி மரகதத்தால் ஆனது. இந்த மரகத திருமேனியை மார்கழி மாதம் நடைபெறும் ஆருத்ரா தரிசனத்தின் முதல் நாள் மட்டுமே காண முடியும். மற்றபடி இது எப்பொழுதும் சந்தன காப்பு அலங்காரத்துடனே காட்சியளிக்கும். இங்கு தனது பள்ளியறையில் அம்பாளுக்காக தனிமையில் நடனமாடினார் என்பது தல வரலாறு. அதன் பிறகே சிதம்பரத்தில் நடராஜர் நடன காட்சியை அரங்கேற்றியதாக கூறப்படுகிறது. வாழ்வில் ஒருமுறையேனும் இந்த மரகத மேனியனை தரிசனம் செய்து வருவது வாழ்வில் சிறப்பு தருவதாக இருக்கும். முன்னோர் சாபம், திருமண தடை, குழந்தை பேறு இல்லாமை, கல்வியில் தடை, வெளிநாட்டு பயணத்தில் தாமதம் போன்ற இடையூறுகளில் இருந்து விடுபட இத்தல இறைவனை வணங்க வேண்டும். தினமும் இரவு ஏழரை மணிக்கு நடைபெறும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள் என்பது நம்பிக்கை. தினமும் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். இந்த கோயில் ராமநாதபுரத்தில் இருந்து ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் உள்ளது. இந்த ஊரின் பெயர் உத்தரகோசமங்கை. ராமேஸ்வரத்துக்கு போபவர்கள் அனைவரும் இந்த கோயிலை தரிசிக்காமல் வரவே மாட்டார்கள். அந்த அளவுக்கு இந்த கோயில் பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கிறது. போன மாதம் ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி தான் இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனால் இப்பொழுது கோவில் புதுப்பொலிவுடன் அருமையாக காட்சியளிக்கிறது. இந்த மங்களநாதர் கோவிலில் உள்ள இலந்தை மரம் மிகவும் சிறப்பானது. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக இலங்கை மரத்தடியில் தோன்றியதாக கூறப்படுகிறது. மேலும் சிவபெருமான் அம்பிகைக்கு வேதாகம ரகசிய பொருளை உபதேசித்த இடமாகவும் இது கருதப்படுகிறது. இலந்தை மரம் இத்தலத்தின் விருட்சமாகவும் கோயில் வளாகத்தில் உள்ள ஒரு முக்கிய அம்சமாகவும் உள்ளது. இலந்தை மரத்துக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு இருப்பதாக கூறப்படுகிறது. இது சிவபெருமானின் சொந்த ஊர். இந்த ஊரில்தான் திருவிளையாடல் புராணத்தில் வரும் வலை வீசி மீன்பிடித்த படலம் நடைபெற்றது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். உத்தரகோசமங்கை கோவிலின் முக்கிய திருப்பணிகளை பாண்டிய மன்னர்களே செய்தனர். பாண்டிய மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது அவர்களுடைய தலைநகரமாகவும் உத்தரகோசமங்கை விளங்கியது. நீங்களும் ராமேஸ்வரம் போகும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.